Colombo தேசிய வைத்தியசாலையில் இருந்து வெளியேறினார் ரணில் விக்ரமசிங்க. பிணைக்கு பின்னர் ரணில் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட முதல் நபர். தலைமறைவாகியிருந்த ராஜித தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள மற்றுமொரு உத்தரவு. முன்னாள் அமைச்சர் நிமல் லான்சாவிற்கு விளக்கமறியல். அர்ஜுன மகேந்திரன் விரைவில் கைது செய்யப்படுவார், அமைச்சர் லால்காந்த திட்டவட்டம். 2000 ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் வெளியீடு. ரணிலை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிகள் பலருக்கு காத்திருக்கும் சிக்கல். கிளிநொச்சி உட்பட பல தமிழர் பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரசாங்கத்தை எதிர்க்க ராணுவ வீரர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள நாமல் ராஜபக்ஷ. இந்தோனேஷியாவில் சிக்கிய பாதாள உலக தலைவர்கள், அம்பலமாகும் அரசியல்வாதிகளின் தொடர்புகள். யாழில் இடம்பெறவுள்ள மாபெரும் போராட்டம் ஆரம்பமானது ஊர்தி பவனி. நாவற்குழியில் காணாமலாக்கப்பட்டோரது வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று பிற்பகல் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருந்து வெளியேறினார். கடுமையான மருத்துவ ஆலோசனையின் கீழ் ரணில் விக்ரமசிங்க வீட்டிலேயே ஓய்வெடுப்பார் எனவும் குடும்ப மருத்துவர்கள் அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணிப்பார்கள் என ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் நடந்த ஒரு திட்டத்தை பற்றி நாங்கள் குறிப்பிட வேண்டும் என சட்டத்தரணி ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிட்ட 11 சபைகளில் தமிழர்கள் பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கக்கூடிய 9 சபைகளிலே 6 சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது. அதிலே தவிசாளர், பிரதி தவிசாளர் என இரு பதவிகளும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்திருக்கின்றது. இதற்கு உதவியாக இருந்து சுயேட்சை குழுக்கள் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி மாநகர சபையில் அவர்களுடன் இணைந்துதான் நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றோம். அவர்களுக்கும் நன்றிகள். அதே போன்று இன்னும் 3 சபைகள் இருக்கின்றன. அவற்றிலும் நாங்கள் முழுமையாக முயற்சி எடுத்து அந்த சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம். அதே நேரத்திலே எதிர்வரும் நாட்களில் எமது சகோதர முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கும் சபைகளிலே எங்களுடைய ஆதரவுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அதன் ஆட்சியை கைப்பற்றும் என்பதையும் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த ஊடக சந்திப்பை செய்ததன் நோக்கம் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் குறிப்பாக வாக்காளர்களுக்கும் ஏனைய கட்சியினருக்கும் இன்று மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் நடந்த ஒரு திட்டத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும்.
மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச சபையை பொறுத்தமட்டில் சபையில் உறுப்பினர்கள் தெரிவு இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்கள், சுயேட்சை குழுக்கள் 2 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1 ஆசனம், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு 2 ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்திக்கு 6 ஆசனங்கள் என மொத்தமாக 20 ஆசனங்கள் இருக்கின்றன. அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு சுயேட்சை குழு ஒன்றின் ஆதரவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவும் எமது இலங்கை தமிழரசு கட்சியின் 8 உறுப்பினர்கள் என 10 உறுப்பினர்களின் ஆதரவு எங்களுக்கும் வெளியில் 10 உறுப்பினர்களும் இருந்தார்கள். இதிலே நான் முன்னர் குறிப்பிடாத 20வது உறுப்பினர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்த டெலோ கட்சியின் செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரனின் சொந்த மருமகன். அவருக்கு தான் அந்த கட்சியின் பட்டியல் ஆசனத்தை ஜனா வழங்கியிருக்கின்றார். பல சம்பவங்கள் அவருக்கு எதிராக இருக்கின்றன. ஜனா டெலோ கட்சியின் செயலாளர் நாயகம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேரவை போன்ற ஒரு உருவாக்கி இருக்கின்றார். அதிலே அவர் டெலோ கட்சி சார்பிலே செல்வம் அடைக்கலநாதனுக்கு பதிலாக கையெழுத்திட்டிருக்கின்றார். இதிலே மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று நடந்த இந்த தெரிவிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் டெலோ கட்சியின் ஆதரவை கேட்டிருந்தோம். அந்த வகையிலே டெலோவின் ஆதரவை அவர் தருவதற்கு பல நிபந்தனைகளை முன்வைத்திருந்தார். அதே நேரத்திலே நாங்கள் கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தேசிய அமைப்பாளர் சுரேன் குருசாமி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம், மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பிரசன்னா இந்திரகுமார் ஆகியோருடனும் பேசியிருந்தோம். இவர்கள் 4 பேரும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தருவோம் என்று கூறியிருந்தார். ஆனால் கோவிந்தன் கருணாகரன் இன்று அந்த ஆதரவை இலங்கை தமிழரசு கட்சிக்கு வழங்காமல் இந்த சபைக்கு முன்வைத்த தவிசாளர் வேட்பாளருக்கு ஆதரவாக அவருடைய சொந்த மருமகன் சொக்கன் என்று அழைக்கப்படுபவருக்கு வாக்களித்திருக்கின்றார் என்றார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க பிணை வழங்கப்பட்ட பின்னர் முதலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் தொலைபேசியில் பேசியதாக கூறப்படுகின்றது. இதன்படி தனக்காக எடுத்த நடவடிக்கைகளுக்கு உங்களுக்கும் எதிர்க்கட்சி தரப்புக்கும் நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன் என ரணில் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தான் சில நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டியிருக்கும், அதன் பிறகு அனைத்து தலைவர்களையும் சந்திப்பேன் என்று ரணில் கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு பதில் வழங்கிய சஜித், இந்த செயல்முறையை நான் எப்போதும் நிறுத்த மாட்டேன் என கூறியுள்ளார். தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையில் இருந்து வெளியேறி வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதேவேளை கொழும்பு உயர் நீதிமன்றமும் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்குமாறு இன்று காலை உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றில் முன்னிலையான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவானது கொழும்பு உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது.
மேலும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த மற்றும் ஒரு வழக்கு தொடர்பான விசாரணைக்காக ராஜித சேனாரத்னவை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ராஜிதவை முன்னிலைப்படுத்தும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதிபதி இதன்போது உத்தரவிட்டார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சாவுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 12ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகியிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2006ஆம் ஆண்டு நடந்த போராட்டம் ஒன்றின் போது சட்டவிரோதமாக ஒன்று கூடியமை மற்றும் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் நிமல் லான்சா மீது சட்டமா அதிபர் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மத்திய வங்கி பிணைமுறை மோசடியில் நேரடியாக தொடர்பு பட்டிருக்கும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை சிங்கப்பூரில் இருந்து நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை அபிவிருத்தி அமைச்சர் லால் காந்தா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், எமது நாட்டில் அரசாங்கத்துக்கு மேலாக ஒரு அரசு செயல்படுகின்றது. அத்தோடு குற்றங்களுக்கான ஒரு அரசும் செயற்படுகின்றது. அந்த குற்றங்களுக்கான அரசை நாம் இல்லாமல் செய்ய வேண்டும். அதற்கான செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு அங்கமே இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலின் 6 பேர் கைது செய்யப்பட்டதாகும். எமது நாட்டுக்கு எதிராக குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் இந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும். அவ்வாறே முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் நண்பர் சிங்கப்பூரில் இருக்கும் அர்ஜுன் மகேந்திரனையும் நாம் கைது செய்து அழைத்து வருவோம் என தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவினால் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. புழக்கத்திற்கான நினைவு நாணயத்தாளாக இது வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட 5வது நினைவு நாணயத்தாளாகும். தேசிய அபிவிருத்திக்கான அடித்தளமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான மத்திய வங்கியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் சுபீட்சத்திற்கான ஸ்திரத்தன்மை என்ற ஆண்டு நிறைவு துணைப்பொருளுக்கு ஏற்ப இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கு, இலங்கை மத்திய வங்கியின் சிரேஷ்ட பிரதி ஆளுநர் KMAN Daulagala, உதவி ஆளுநர் KGP Srikumar ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பான முறைகேடுகள் குறித்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் விசாரணை நடத்தப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளிநாட்டு பயணத்திற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகள் மீது முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். யாராவது முறைப்பாடு செய்தால் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது வேறு யாராக இருந்தாலும் விசாரணை நடத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்களில் அமைச்சு பொறுப்புகளை வகித்த பல முன்னாள் அரசியல்வாதிகள் மீது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் பல பகுதிகளில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை சூரியன் உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய கிளிநொச்சி, பல்லவராயன்கட்டு, அக்கராயன்குளம், அறிவியல் நகர், புதுக்குடியிருப்பு, ஆனந்தபுரம் மற்றும் முள்ளிவாய்க்கால் ஆகிய பகுதிகளில் சூரியன் இன்று உச்சம் கொடுக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையானது இன்று எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் எதிர்வு கூறியிருந்தது. இந்த நிலையில் அதிக வெப்பமான வானிலை நிலவும் போது வெளிக்கள நிகழ்வுகளை தவிர்த்துக் கொள்வது சிறப்பானது எனவும் உடல்நிலைக்கு ஏற்ற அளவில் அதிகமான நீரை பருகுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கம் வளர்ச்சியை அல்ல அடக்குமுறையையே செய்கின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி தலைமையகத்தில் தொழிற்சங்க பிரதிநிதிகள் குழுவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதோடு போர் வீரர்களை வேட்டையாடும் செயற்பாடுகளை கடுமையாக எதிர்ப்பதாகவும் நாமல் கூறியுள்ளார். இந்த அரசாங்கம் போர் வீரர்களை வேட்டையாடுவதற்கும் தொழிற்சங்கங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அடக்குவதற்கும் தோல்வியுற்ற முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதன்படி அனைத்து ராணுவ வீரர்கள், தொழிற்சங்கங்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ராணுவ வீரர்களின் தொழிற்சங்கங்கள் அடக்குமுறைக்கு எதிராக அணிதிரள வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குற்றவாளிகளான கெகல் பாத்தர பத்மே, கமாண்டோ சாலிந்த, பானதுரை நிலங்கு, பெகோ சமன் மற்றும் தெம்பிலி லகரு ஆகியோரை நாளை நாட்டிற்கு அழைத்து வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர்களை ஏற்றி செல்லும் விமானம் நாளை இந்தோனேஷியாவில் இருந்து இலங்கைக்கு புறப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களில் மூவர் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி இந்தோனேஷியாவில் தங்கியிருந்தது தெரியவந்த நிலையில் இலங்கை தூதரகம் அவர்களுக்கு தற்காலிக கடவுச்சீட்டுகளை வழங்கி அழைத்து வர நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது இந்தோனேஷிய காவல்துறையினர் கைப்பற்றிய தொலைபேசிகள் மற்றும் பிற மின்னணு சாதனங்களும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட உள்ளன. அவற்றின் மூலம் பல அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோரின் தொடர்புகள் வெளிப்படும் வாய்ப்பு இருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இவர்களை 10 இந்தோனேசிய காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புடன் இலங்கைக்கு அழைத்து வரவுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 1996ஆம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமலாக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கின் தீர்ப்புக்காக வேறொரு திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பிறகு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான குறித்த வழக்கு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. சம்பவம் நடைபெற்ற பகுதியானது சாவகச்சேரி நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்குள் உட்படுவதனால் குறித்த வழக்கு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக இன்றைய தினம் திகதியிடப்பட்டது. இருப்பினும் நீதவான் இன்றைய தினம் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி குறித்த வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவின் பிணை மனுவை நிராகரிக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபரை 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் 29ஆம் தேதி முற்படுத்தப்பட்டுள்ளார். அதன்படி அவரின் தந்தையான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ஷ இன்று கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் சாமர சம்பத் ஆகியோரும் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு வருகை தந்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ மகாவலி நிலத்தில் கட்டப்பட்ட தனது அரசியல் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் அழித்ததற்காக இழப்பீடாக ரூபா 88,50,000 சட்டவிரோதமாக பெற்று ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றத்தை செய்த குற்றச்சாட்டின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எமது இனத்தை அழித்தவர்கள், உறவுகளை காணாமல் ஆக்கியவர்கள் அதற்கு எதிரான விசாரணையை முன்னெடுக்க அருகதையற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்கின்றோம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். செம்மணி உள்ளடங்கலாக இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைக்குழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் காலை மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்தில் இடம்பெற்ற போது அவர் இதனை கூறியிருக்கின்றார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கதவை தட்டியது மக்களினதும் போராளிகளினதும் தியாகம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. இன்று வடக்கு கிழக்கில் எங்கு தோண்டினாலும் தமிழர்களினுடைய மனித எலும்புக்கூடுகள் தான் வெளிவருகின்றது. வடக்கு கிழக்கில் பல்வேறு இடங்களில் மனித புதைக்குழிகள் இன்னும் காணப்படுகின்றது. முதல் முறையாக மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது மன்னாரிலே தான். அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் மனித புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டது. தற்போது யாழ்ப்பாணத்தில் கூடுதலான மனித எலும்புக்கூடுகள் உள்ள மனித புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தாயை தனது பிள்ளை கட்டிப்பிடித்துக் கொண்டு காணப்படுகின்ற எலும்புக்கூட்டு தொகுதியும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இம்மனித எலும்புக்கூடுகளை பார்க்கின்ற போது மிகவும் வேதனையாக இருக்கின்றது. மனித உரிமை மீறல் சம்பந்தமாக செயற்பட்டவர்கள் தண்டிக்கும் வகையில் சர்வதேச நீதிமன்றத்தில் அவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. மன்னார் மறைமாவட்டத்தின் முன்னை நாள் ஆயர் அமரர் ராயப்பு யோசப்பு ஆண்டகை ஏற்கனவே கூறிய இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட மக்களின் உண்மை தொகையை ஐநா சபை வரை சென்றுள்ளது. இன்று வரை அவரது எண்ணிக்கையே அங்கும் உள்ளது. அவ்வாறான ஒரு சூழலில் ஆயர் அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை, கள்வர்கள் கள்வர்களை விசாரணை செய்ய முடியாது என்றது போல எங்களுடைய இனத்தை அழித்தவர்கள், நமது உறவுகளை காணாமல் ஆக்கியவர்கள், இனத்தை இல்லாது செய்கின்ற சிந்தனையுடன் உள்ளவர்கள், அதற்கு எதிரான விசாரணையை முன்னெடுக்க அருகதையற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்கின்றோம். இந்த கையெழுத்து வேட்டை ஐநா வரைக்கும் சென்று எமக்கு நீதியாக மாற வேண்டும், எம் உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கையெழுத்து வேட்டையை ஆரம்பித்துள்ளோம். வடக்கில் இன்றைய தினம் குறித்த கையெழுத்து வேட்டை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிழக்கில் பிறிதொரு தினத்தில் இடம்பெறும். பல ஆயிரக்கணக்கான கையெழுத்துக்களை பெற்றுக் கொள்வதன் மூலம் எமது இலக்கை அடைய முடியும். இதனூடாகவே எமது கோரிக்கையை சர்வதேசத்துக்கு தெரிவிக்க முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். குறித்த கையெழுத்து போராட்டத்தில் அருட்தந்தையர்கள், உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள், பொதுமக்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டு கையெழுத்திட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.